வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்னைக்கு நாம நம்மள பத்தி நாமளே தெரிஞ்சுக்கிற ஒரு சூப்பரான பயணத்தை ஆரம்பிக்கலாம். நம்மளோட ஸ்கூல் லைஃப், நாம கத்துக்கிற விதம், இது எல்லாத்தையும் சரியா புரிஞ்சுக்கிட்டா நம்மளோட எதிர்காலத்துக்கு ஒரு தெளிவான பாதையை உருவாக்க முடியும். அது எப்படின்னு தான் இப்ப பார்க்க போறோம்.
சரி, இதுல கொஞ்சம் ஆழமா போலாம். போன தடவை என் கனவுகள் அப்படிங்கிற ஒரு ஆக்டிவிட்டி பத்தி பேசணும், ஞாபகம் இருக்கா? இப்போ அந்த பெரிய பெரிய கனவுகளை நம்மளோட டெய்லி ஸ்கூல் அனுபவங்களோட எப்படி கனெக்ட் பண்றதுன்னு பார்க்க போறோம். இது ரொம்பவே முக்கியமான ஒரு ஸ்டெப்.
இந்த கேள்வியை ஒரு நிமிஷம் உங்களுக்குள்ளேயே கேட்டு பாருங்களேன். உங்க லட்சியத்தை அடையறதுக்கு உங்க ஸ்கூல் எந்த வகையில ஒரு ஏணி மாதிரி இருக்கு? உங்க ஃப்ரெண்ட்ஸ் மூலமாவா, டீச்சர்ஸ் மூலமாவா, இல்ல நீங்க கத்துக்கிற பாடங்கள் மூலமாவா? யோசிங்க. இந்த சிந்தனை தான் நம்ம பயணத்தோட ஸ்டார்டிங் பாயிண்ட்.
அடுத்ததா ஸ்கூல பத்தி நாம எப்படி ஃபீல் பண்றோம்னு புரிஞ்சுக்கிறது ஏன் முக்கியம்னு பார்க்கலாம். ஏன்னா ஸ்கூல் லைஃப்னா எப்போதுமே ஜாலியா மட்டும் இருக்காது இல்லையா? சில நாள் நல்லா இருக்கும், சில நாள் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அது ரொம்பவே இயல்பான விஷயம்தான்.
நம்ம எல்லாருக்குமே இந்த அனுபவம் இருக்கும், கரெக்டா? சில நாள் ஸ்கூலுக்கு போறதுக்கு அவ்ளோ உற்சாகமா இருக்கும், புதுசா எதையாவது கத்துக்கலான்னு ஒரு ஆர்வம் இருக்கும். ஆனா சில நாட்கள் ஒரே போரிங்கா இருக்கும். இப்படி ஏன் நாம உணர்றோம்னு யோசிக்க ஆரம்பிக்கிறது தான் வெற்றிக்கான முதல் படி.
ஆமாங்க, உங்களை நீங்களே புரிஞ்சுக்கிறது ஒரு பெரிய சக்தி மாதிரி. உங்க ஃபீலிங்ஸ்க்கு பின்னால் இருக்கிற காரணத்தை நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா போதும், உங்க ஸ்கூல் அனுபவத்தை இன்னும் சூப்பரா மாத்திக்க முடியும். உங்க லேர்னிங் ஜர்னிய உங்க கண்ட்ரோலுக்கு கொண்டு வரலாம்.
இப்போ நம்ம பயணத்தோட ரொம்ப முக்கியமான பகுதிக்கு வந்திருக்கோம். நான் சில கேள்விகளை உங்க முன்னாடி வைக்க போறேன். இது ஒரு பயிற்சியெல்லாம் இல்ல, பயப்படாதீங்க. இதுக்கு சரின்னு ஒரு பதிலும் இல்ல, தப்புன்னு ஒரு பதிலும் இல்ல. உங்களுக்கு நீங்களே நேர்மையா பதில் சொன்னா போதும்.
வாங்க, ஒரு சிம்பிளான கேள்வியில இருந்து ஆரம்பிக்கலாம். உங்க ஸ்கூல்ல உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்ன? அது உங்க ஃப்ரெண்ட்ஸோட பேசுறதா இருக்கலாம், லைப்ரரியா இருக்கலாம், ஏன் பிளே கிரவுண்டா கூட இருக்கலாம். எதுவா வேணா இருக்கலாம்.
அடுத்து நம்ம வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்துறவங்கள பத்தி யோசிக்கலாம். உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச டீச்சர் யாரு? அவங்க பாடம் நடத்துற ஸ்டைலுக்காகவா, இல்ல அவங்க உங்க மேல காட்டுற அக்கறைக்காகவா? எது உங்களை கவர்ந்தது?
இது உங்களோட லேர்னிங் ஸ்டைல புரிஞ்சுக்க ரொம்ப ஹெல்ப் பண்ணும். சில பேருக்கு தனியா அமைதியா படிச்சாதான் புரியும். ஆனா சிலருக்கு ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணி படிக்கும்போது தான் மனசுல நல்லா பதியும். இதுல நீங்க எந்த வகை?
இன்னும் சில முக்கியமான கேள்விகள் இங்கே இருக்கு. உதாரணத்துக்கு, உங்க ஸ்கூல்ல ஏதாவது ஒரு விஷயத்த மாத்தணும்னா அது என்னவா இருக்கும்? இல்லனா உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட உங்களுக்கு பிடிச்ச குணம் எது? இந்த மாதிரி கேள்விகளுக்கு நேர்மையா பதில் சொல்ல கொஞ்சம் டைம் எடுத்துக்கோங்க.
எல்லா கேள்விக்கும் உங்ககிட்ட உடனே பதில் இருக்கணும்னு எந்த அவசியமும் இல்ல. சில சமயம் பதில் தெரியாம இருக்கலாம், அதுல தப்பே இல்ல. உங்களுக்கு சந்தேகம் வந்தா தயங்காம உதவி கேளுங்க. உங்க டீச்சர்ஸ், ஃபேமிலின்னு உங்க நல விரும்பிகள் உங்களுக்கு வழிகாட்ட ரெடியா இருப்பாங்க.
இந்த செல்ஃப் அனாலிசிஸ் மூலமா நாம தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு சூப்பரான விஷயம் நம்மளோட லேர்னிங் ஸ்டைல். சிம்பிளா சொல்லணும்னா, எந்த மெத்தட்ல படிச்சா நமக்கு ஈஸியா புரியுதுன்னு கண்டுபிடிக்கிறது தான் இது. இது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பகுதி.
முதல் வகை, பார்த்து கத்துக்கிறது, அதாவது விஷுவல் லேர்னிங். ஒரு விஷயத்த படிக்கிறதை விட ஒரு படமா, சார்ட்டா இல்ல ஒரு வீடியோவா பார்க்கும்போது உங்களுக்கு டக்குன்னு புரியுதா? அப்போ நீங்க ஒரு விஷுவல் லேர்னர்.
ரெண்டாவது வகை, படித்து கத்துக்கிறது. நீங்க நிறைய புக்ஸ், ஆர்டிகல்ஸ் படிப்பீங்களா? அப்படி படிக்கும் போதும் நோட்ஸ் எடுக்கும் போதும் விஷயங்கள் ஆழமா மனசுல பதியுதா? அப்போ இதுதான் உங்க ஸ்டைல்.
மூணாவது, விவாதிச்சு கத்துக்கிறது. தனியா படிக்கிறத விட ஃப்ரெண்ட்ஸோட பேசி டிபேட் பண்ணி ஒரு டீமா சேர்ந்து ஒர்க் பண்ணும்போது தான் உங்களுக்கு நல்லா புரியுமா. அப்போ நீங்க ஒரு சோஷியல் லேர்னர்.
கடைசியா செஞ்சு கத்துக்கிறது, அதாவது கினஸ்டட்டிக் லேர்னிங். சும்மா தியரி படிக்கிறத விட ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் செஞ்சு பார்க்கறது, ஒரு மாடல் உருவாக்குறது மாதிரி நேரடியா களத்துல இறங்கி கத்துக்கிறது தான் உங்க ஸ்டைலா? அப்போ நீங்க ஒரு ஹேண்ட்ஸ் ஆன் லேர்னர். இப்போ யோசிச்சு பாருங்க, இந்த நாலுல எது உங்களுக்கு ரொம்ப செட் ஆகுது? ஒருவேளை 2-3 ஸ்டைல் கலந்த மாதிரி கூட இருக்கலாம். உங்களோட தனித்துவமான லேர்னிங் ஸ்டைல் எதுன்னு கண்டுபிடிக்கிறது தான் இங்க முக்கியமான விஷயம்.
இப்போ இந்த எல்லா கேள்விகளுக்கும் பதில் கண்டுபிடிச்சது மூலமா நாம உருவாக்க போறதுதான் உங்களுடைய பர்சனல் லேர்னிங் ப்ரொஃபைல். இது ஒரு சாதாரண விஷயம் இல்ல, இது உங்களுக்கான ஒரு ரகசிய ஆயுதம் மாதிரி.
அப்படின்னா என்னன்னு கேக்குறீங்களா? இந்த லேர்னிங் ப்ரொஃபைல்ங்கிறது உங்களை பத்தின ஒரு கையேடு மாதிரி. உங்களோட பலம் என்ன, உங்களுக்கு எதுல ஆர்வம் இருக்கு, உங்களுக்கு எந்த மாதிரி கத்துக்கிட்டா பிடிக்கும்னு எல்லாத்தையும் இது தெளிவா காட்டும். இது உங்களோட தனித்தன்மைய வெளிச்சம் போட்டு காட்டுற ஒரு கருவி.
இந்த ப்ரொஃபைல் தான் உங்க ஃபியூச்சருக்கான சூப்பர் பவர். ஏன்னா உங்களை பத்தி நீங்க எவ்வளவு தெளிவா இருக்கீங்களோ அவ்வளோ சூப்பரா உங்க எதிர்கால படிப்பு, வேலைன்னு எல்லாத்தையும் பிளான் பண்ணலாம். குழப்பமே இல்லாம சரியான முடிவுகளை எடுக்க இது உங்களுக்கு கண்டிப்பா உதவும்.
சரி, நாம இப்போ கிட்டத்தட்ட கடைசி கட்டத்துக்கு வந்தாச்சு. இந்த பயணத்தை முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஊக்கமளிக்கும் செய்தியை பார்த்துடலாம்.
இந்த வரியை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த சுய ஆய்வு பயணம் முழுக்க முழுக்க உங்களுடையது. உங்க சிந்தனைகளும் நீங்க எடுக்கிற முடிவுகளும் தான் உங்க எதிர்காலத்தை உருவாக்கப் போகுது. அதனால இதோட ஓனர் நீங்க தான்.
இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கான ஒரே ஒரு கேள்வி. இன்னைக்கு உங்களை பத்தி நீங்க புதுசா என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? அது ஒரு சின்ன விஷயமா இருக்கலாம், இல்ல பெரிய விஷயமா கூட இருக்கலாம். அந்த ஒரு கண்டுபிடிப்பு தான் உங்க வளர்ச்சிக்கான அடுத்த படி. யோசிச்சு பாருங்க.